விநாயகனை வேண்டணும். ஆட்டங்களை சொல்லி கொடுத்த குருவுக்கு வாழ்த்து சொல்லி ஆட்டணும்.
ம்
நம்ம குலதெய்வங்களான அம்மனை வேண்டணும்.
ம்
இந்த வள்ளியம்மன் சரித்திரனுடைய நாயகன் தண்டபாணி தெய்வத்தை பற்றி பாட்டு பாடி ஆடணும்.
ம்
இப்போ வள்ளியம்மன் சரித்திரம், இந்த வள்ளி கும்மி ஆட்டங்கிறது வள்ளி முருகன் எப்படி கல்யாணம் பண்ணினாங்க அப்படிங்கிற ஒரு கதையை தான் பாட்டு பாடி ஆட்டமாக ஆடுறோம். இப்போ அந்த வள்ளியம்மன் சரித்திரத்தினுடைய மொத பாட்டு, அந்த வள்ளியம்மன் கதை சரித்திரத்தில் வரக்கூடிய நம்பிராஜ மன்னனுக்கு குழந்தை இல்லை, 7 பேர் ஆண் குழந்தை இருக்காங்க, பெண் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தமான பாட்டு.
செய்தர் தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
கல்வோல கூடியிருக்கும் கூட்டத்தையும் பார், கொங்கினத்தின் வாசனையை இங்கு வந்து பார்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
எட்டு திசை கூடியிருக்கும் கூட்டத்தையும் பாரு, கொங்கினத்தின் வாசனை இங்கு வந்து பாரு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
முல்லை திருவாச்சி செம்பகமகேள் கொங்கினத்தின் வாசனையை இங்கு வந்து பாரு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தம்பையாரே தம்பிரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் பேசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
ஏதாளம் வீட்டில் தம்புவர் வீணை, தாளம் குறைந்தால் சரிமுக வீணை.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
கொம்புக்கு தாரி வில்லங்குழலூத கொடி விண்ணி சுனி எங்கள் கோலம் மயிலாடு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
வர்மதனில் வந்துதித்த வடுவர் குலகவியம் வண்ணமுத்து சாமி சித்த சொல்லி வச்ச குமியா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
சொல் மிகுந்த குமிதனில் சொற்கூற்றம் இருந்தால் சுப்பிரமணி கதையெனவே சூரியரே ஒரு பேர்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
கொம்புக்கு தாரி வில்லங்குழலூத கொடி விண்ணி சூனி எங்கள் கோலம் மகிழாடு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
வாழப்பட்டி நாமக்கல்லு போகும் அந்த ரோட்டு அன்பான கரசப்பளையம் கும்மி விளையாட்டு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தெற்கு மாலை தன்னில் வாழும் தேவி வள்ளி சரித்திரத்தை பக்குவமா பாடுகிறோம் கேளும் மைய சபையோர்களே.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
இந்த கும்மி யானை மலை அண்டர்கிண இணையம் இதை எடுத்து சொல்வதென்ற இதற்கிண இல்லையா.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தாந்தாய்.
தகதீதோம் தெய்தெய்தோம் தாதா தைய தையத்தோம் தை.